ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம sweet pongal செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ள பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாத ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம பொங்கல் என்ன எதில் செய்கிறோமோ அதையே எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு பாருங்க, நான் ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து முக்கால்வாசி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். பச்சரிசி முக்கால் ஆளாக்கு எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு சிறுபருப்பு சேர்த்து நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். 4-5 வாட்டிக்கு நல்லா கழுவிடணும் வெள்ளையாக வர மாதிரி. ஏன்னா நிறைய டெஸ்ட் இருக்கும். ரேஷன் பச்சரிசி தான் அது. அதனால நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்க, நல்லா வெள்ளையா. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக தான் சேர்த்துக்கணும். நான் சாமிக்கு வீட்டிலேருந்தே பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போகிறேன், அதுக்காக தான் பாருங்க தண்ணி நல்லா ரொம்ப சேர்த்துக்கணும். இப்போ வந்து அதெல்லாம் சேர்த்துட்டு மூடிட்டு நம்ம இப்போ மஞ்சள் தடவி பொங்கல் வச்சுக்கலாம். அங்கேயும் போய் வச்சுக்கலாம். இப்போ விறகெல்லாம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது இல்லைங்களா, அங்கே அடுப்பு வச்சு வைக்கிறதுக்கு. அதனால இப்போல்லாம் நம்ம வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு போயிடுறோம். அதுக்காக இந்த போல் அடுப்பு பற்ற வச்சுட்டு அதை தூக்கி வச்சிடலாம். சாமியை நினச்சிட்டு தூக்கி வச்சுக்கலாம். அது இந்த பாருங்க நல்லா பொங்கி வருது பாருங்க. இந்த சமயம் நம்ம தட்டை எடுத்துடலாம். பொங்கல் வந்த உடனே பொங்கிடும். வந்த உடனே எடுத்து தட்டை எடுத்துட்டு சிம் பண்ணி வச்சுட்டோம்னா பொறுமையாக வெந்துட்டு இருக்கோங்க. ஃபாஸ்ட்டாக இருந்தால் பொங்கி பொங்கி வலியும். அதனால ஸ்லோவில் வச்சுருங்க. மெதுவாக வேகட்டும், நல்லா வெந்து வரும் பாருங்க. அப்பப்போ கிளறி விடணும், அப்படியே விட்டுறக்கூடாது. அது அந்த மேலே இருக்கிறது வரைக்கும் அப்படியே எடுத்துடலாங்க. நல்லா கொதிக்குது பாருங்க, சூப்பராக பாருங்க. அந்த நுரைச்சிட்டு வருது பார்த்தீங்களா, அது அழுக்கு தானே, அதை எடுத்துட்டுலாம். எடுத்துட்டு பாருங்க நல்லா கொதிக்கட்டும், வெந்து வரும் நல்லா. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முக்கால் பதம் வெந்த உடனே ஒரு 2 கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட் நல்லா தூக்கி கொடுக்கும், தூக்கலாக இருக்கும் ஸ்வீட். அதனால ஒரு 2 கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன் பாருங்க. நல்லா எப்படி வெந்துருச்சு பாருங்க. அந்த பருப்பும் அந்த அரிசியும் நல்லா வெந்துருங்க. வெந்துட்ட பிறகு நம்ம வெல்லம் தூள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நான் 350 கிராம் அரிசி எடுத்திருந்தேன் நான். அதுக்கு வந்து 400 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் நல்லா இருக்கும், அப்போதான் நல்லா தூக்கலாக இருக்கும். அதனால 400 கிராம் வெல்லம் தூள் பண்ணி வச்சிருந்தேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து மண் எதுவும் இல்லாத வெல்லம், அதனால நான் எப்பயுமே அந்த கடையில் வாங்குறேன், நல்லா இருக்கும். அதனால அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லம் மண்ணாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதை கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அந்த தண்ணியில் நல்லா கலந்துட்டு வடிகட்டி அப்புறம் கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்ல வெள்ளம்ன்றதுனால அப்படியே போட்டுட்டு நல்லா பாருங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கும், முக்கியமானது. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பொங்கலை எடுத்துடலாம்.
எடுத்து வச்சுட்டு தாளிச்சிடலாம். இப்போ நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அது நல்லா சூடு ஏறி வரட்டும். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து தட்டிக்கலாங்க. ஒரே ஒரு ஏலக்காய் தட்டிட்டு அந்த பொங்கல்ல ரெடி பண்ணி வச்ச பொங்கல்ல மேலே தூவிக்கலாம். தூவிட்டு இப்போ முந்திரி திராட்சை நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 10 திராட்சை 10 முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைனாலும் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம், நம்ம போடுறதை பொறுத்து. நான் 10 முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா பாருங்க பொரிஞ்சு வந்துருச்சு. பொன்னிறமாக பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அந்த பொங்கல்ல இந்த நெய்யோட சேர்த்து தாளிச்சதை அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான். இவ்வளோதாங்க பொங்கல் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பொங்கல் வச்சாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். எப்படி பாருங்க, நான் சொன்ன அளவு பிரகாரம் போட்டிங்கன்னா செம. மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொங்கல் வச்சாச்சு.